சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர கம்மக்குடி சங்கர, பிரதோஷ சங்கர பிரத்யட்ச சங்கர, அனுஷ சங்கர அனுகிரக சங்கர. ஓம் காஞ்சி வாசாய வித்மஹே சாந்தஸ்வரூபாய தீமஹே தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாது. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்மகம். ஒரு முறை ஒரு வடக்கு சைட்லேருந்து ஒருத்தர் வந்து பெரியவாளை பார்க்கறதுக்காக வராரு. காஞ்சிபுரத்துக்கு வராரு. காஞ்சிபுரத்தில் பெரியவாளை பார்க்குறாரு. அங்கே ஒரு பெரிய கும்பல் கடலென பெரியவாளை பார்க்கறதுக்காக இருக்காங்க. அந்த மக்கள் கடலில் அவரும் மூழ்கி கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் அடித்து பெரியவா இருக்கிற இடம் வராரு. அப்படி வரப்போ அங்கே பெரியவா கிட்ட வந்தவுடனே மற்றவாளை மாதிரி அவரும் நமஸ்காரம் பண்ணி கையை நீட்டுறாரு. பெரியவா மற்றவாளுக்கு போட்ட மாதிரி இவருக்கும் குங்கும பிரசாதம் கொடுக்குறாங்க. வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு அவர் நகராமல் பெரியவர் மாதிரி குருன்னு பார்க்குறாரு. பெரியவா அடுத்தவரை பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை பார்க்குறாரு. பார்த்துட்டு நீ என்னமோ சொல்ல வரணும்னு நினைக்கிற போல இருக்குது, என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து, சாமி எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, சந்தேகம், இது எல்லாட்டையும் கேட்டேன், யாருக்கிட்டேருந்தும் எனக்கு சரியான பதில் கிடைக்கல, எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்டேருந்து கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு கேட்குறேன் அப்படிங்கிறாரு. என்ன சந்தேகம் அப்படிங்கிறாரு. எனக்கு ஆஞ்சநேயரை பற்றி ஒரு டவுட்டு. வாயுபுத்திரனை பற்றியா கேளேன் அப்படிங்கிறார் பெரியவா. அதாவது அது உடனே அவர் சொல்கிறாரு, அதாவது இந்த தமிழ்நாட்டு சைடில் இங்கே உளுந்து போட்ட வடையை நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு ஆஞ்சநேயருக்கு சாத்துறாங்க, அதே வடையை எங்கள் சைடில் நார்த் சைடில் வந்து வடை போடுறதுக்கு பதிலாக ஜாங்கிரி போடுறாங்க, ஜாங்கிரியை போடுறாங்க. இதுக்கு அதுக்கு ஏன் அங்கே ஜாங்கிரி போடுறாங்க, இங்கே வடை போடுறாங்க அப்படின்னு ஒரு டவுட்டு கேட்குறாரு. உடனே அதுக்கு பெரியவா சொல்கிறார், அதாவது ஒரு குழந்த பிறந்த உடனே வீட்டில் வச்சு சாதம் ஊட்டுவா அம்மா. ஆனால் அந்த குழந்த சரியாக சாப்பிடாது. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுவா, அந்த குழந்தைய வெளியில் கூப்பிட்டு போய் அங்கே பார் ரயில் போகுது பார், அங்கே பார் பஸ்ஸு போகுது பார், அங்கே பார் ரெண்டு பேர் வந்துட்டுருக்காங்க, அங்கே ஆடு போகுது பார், அங்கே மாடு போகுது பார் அப்படின்னு ஒவ்வொன்றா காமிச்சு காமிச்சு குழந்தைக்கு சாதம் ஊட்டுவா. அந்த குழந்த இயற்கையோட அரவணைப்புலையும் வெளிச்சத்துலேயும் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை காற்றுலையும் அது தன்னை மறந்து அங்கே இருக்கக்கூடிய அம்மா காமிச்சதெல்லாம் பார்த்துட்டே அந்த சாத்தை சாப்பிட்ரும். அது வந்து அம்மாவுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி. ஒன்று, தான் கொண்டு வந்த சாதத்தை ஊட்டிட்டோம், ரெண்டாவது நம்ம குழந்தைக்கும் வயிறு ரொம்பி போச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி ஒரு முறை ஹனுமன் வந்து சாப்பிட்றப்ப அண்ணாந்து பார்க்குறாரு. அங்கே வானத்தில் செக்கச்சிவேல்னு நெருப்பு பழம்பாட்டம் ஒரு பழம் மாதிரி சூரியன் இருக்குது. இதை பார்த்த உடனே ஏதோ ஒரு பழம் ரொம்ப பழுத்து இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது, அதை எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு இந்த ஹனுமன். உடனே அவர் தான் வாயுபுத்திரனாச்சே, உடனே வேணும்னு சொல்லிட்டு இமீடியட்டாக காற்று மாதிரி பிறந்து கொஞ்ச நாளே ஆன அந்த குழந்தை காற்று மாதிரி பறந்து போய் அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு விண்ணுலகம் நோக்கி போகிறார். அதே சமயத்தில் அங்கே ராகு பகவான் சூரியனை பிடிக்கிறதுக்காக அவரும் வர்றார், போட்டி போடுறார். இந்த ரேஸில் ராகு பகவான் என்ன பண்ணுறாரு, ராகு பகவான் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட தோற்று போயிறார். ஏன்னா ஆஞ்சநேயரோட வேகத்துக்கு இந்த ராகு பகவானால் ஈடு கொடுக்க முடியல. அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த இவரும் ரொம்ப வேகமாக போகிறாரு. அந்த இது அந்த சூரியனை தொடுறதுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியும் அது வந்து சூரியன் சுற்றுது. அதனால தான் ஆஞ்சநேயருக்கு உதறி இந்த இடம் எப்படி இருக்குது, சிவப்பு கலரில் செவந்து போய் இருக்குது. சரியா? இதை பார்த்து இவ்வளோ ஸ்பீடாக நம்மளால் போக முடியல, நம்ம வந்து வாயுபுத்திரன்ட்ட தோற்று போயிட்டோம் அப்படின்ட்டு ராகு பகவான் என்ன பண்ணுறாரு, ஆஞ்சநேயருக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. அதாவது எனக்கு பிடித்த எனக்கு இஷ்டமான உளுந்தால் செய்யப்பட்ட தானியத்தை வச்சு செய்யப்பட்ட பலகாரத்தை உனக்கு படைச்சி யார் வழிபடுறாங்களோ அவங்கள நான் பிடிக்க மாட்டேன், என்னால் வரக்கூடிய தோஷங்களும் அவங்களுக்கு கெடுதலை தராது, அந்த வரத்தை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுற. அதனால தான் இந்த நீ சொல்லக்கூடிய அந்த வடையும் ஜாங்கிரியும் வருது. அதாவது வடை ஜாங்கிரி ரெண்டுமே உளுந்தால் செய்யப்பட்ட ஒரு பொருள். தமிழ்நாடு சைடு உப்பை போட்டு உப்பை உளுந்தில் சேர்த்து இது பண்ணி கொஞ்சம் குறுமிளகு தட்டி போட்டு காரமாக வடைன்னு செஞ்சு பெரிய ஆஞ்சநேயருக்கு போடுறா. அதே சமயத்தில் வடநாட்டு சைடில் ஜீனி போட்டு அதே உளுந்தை போட்டு ஜாங்கிரி செஞ்சு போடுறாங்க. இது ஏன் அப்படிங்கிறதுலேயும் ஒரு இது இருக்குது. என்னென்னா தமிழ்நாட்டு சைடு நிறைய கடல்கள் இருக்குது, அங்கே உப்பளங்கள்லாம் நிறைய இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து எடுக்கக்கூடிய உப்பு வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் கூட ஏற்றுமதி ஆகுது. அப்படி இங்கே அபரிமிதமாக உப்பு கிடைக்கிறதுனாலையும் இங்கே கிடைக்கக்கூடிய உளுந்தை வச்சு இவங்க அதில் 4 குறுமிளகை தட்டி போட்டு வடையாக செஞ்சு ஆஞ்சநேயருக்கு போடுறாங்க. இதே இது வடநாட்டை எடுத்துட்டேன்னா அங்கே கரும்பு நிறையா விளையிறது. அதனால அங்கே என்ன கிடைக்கிறதுனா அந்த கரும்பை வச்சு சர்க்கரை எடுக்கிறாங்க. ஸோ அங்கே சர்க்கரையை வச்சு உளுந்தை வச்சு ஜாங்கிரி பண்ணி போட்டுறாங்க. இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இதான் இதுன்னொன்று அந்த வடநாட்டுக்காரன் தடால் பெரியவா காலில் விழுந்து, எனக்கு இந்த மாதிரி விளக்கம் யாருமே சொல்லவே இல்லை, மற்றவா சொன்னதெல்லாம் எனக்கு திருப்தியாகவே இல்லை, நீங்கள் கரெக்டான விளக்கம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுறார். இது அவருக்கு மட்டுமா சொன்னார்? அந்த இவன் கேட்ட கேள்வி மற்ற எல்லாருமே அதுக்கு பெரியவா என்ன பதில் சொல்ல போகிறான்னு கேட்டுட்டு இருந்த ஆளுக்கு பெரியவா சொன்ன அந்த விளக்கம் வந்து ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. ஏன் அவர் அபார கருணாமூர்த்தியாச்சே, அவருக்கெல்லாம் தெரியாதா என்னென்ன எப்படி எப்படி சொல்லணும்னு? அப்படி சொன்ன உடனே அதுக்கு பெரியவா சொல்கிற சிரிச்சுக்கிட்டே, வடையாக இருந்தால் என்ன, ஜாகிரதையாக என்ன, ரெண்டும் உளுந்தால் ஆனது தான், எது பண்ணால் என்ன, ராகு பகவானால் மக்களுக்கு தோஷம் வராமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு அவர் கொடுத்த வாக்கை அவர் காப்பாற்றுவார். அதனால இந்த சைடு வடை பண்ணுறாங்க, அந்த பக்கம் ஜாங்கிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பெரியவா தன்னோட உரையை முடிக்கிறாரு. ஜெய ஜெய சங்கர, அரகர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, அனுஷ சங்கர, அனுகிரக சங்கர. பெரியவாளோட புராணங்கள் இனிமே டெய்லி தொடரும். நன்றி.